கோரிக்கைக்கு வலியுறுத்தி அங்கன்வாடி பணியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை ரத்து செய்ய வேண்டும். அங்கன்வாடி ஊழியர்கள் மக்களை தேடி மருத்துவம், ஆஷா ஊழியர்கள் உட்பட திட்ட ஊழியர்கள் அனைவரையும் அங்கீகரித்து நிரந்தர ஊழியராக்கி அனைவருக்கும் குறைந்தபட்ச சம்பளம், ஓய்வூதியம் வழங்க வேண்டும். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அனைவருக்கும் அமல்படுத்த வேண்டும். முறைசாரா தொழிலாளர்களுக்கு சமூக சட்ட பாதுகாப்பை உருவாக்க வேண்டும். மோட்டார் தொழிலாளர் மீது தொடுக்கப்பட்ட நூற்றி ஆறு என்ற சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். சிஐடியு மாநகர் மாவட்டம் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் திருச்சி தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் சிஐடியு மாநகர் மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. கோரிக்கைகளின் உரையை சிஐடியு மாவட்ட செயலாளர் ரெங்கராஜன், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் மல்லிகா ஆகியோர் வழங்கினர். ஆர்ப்பாட்டத்தில் அரசு போக்குவரத்து மாணிக்கம், மின் ஊழியர் மத்திய அமைப்பு பழனியாண்டி, உள்ளாட்சி மணிமாறன், மெடிக்கல் செல்வராஜ், அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்க மாவட்ட பொருளாளர் ராணி, சித்ரா உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.